பொதுக்காலத்தினுடைய பதிமூன்றாவது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
ஈசாக்கு ரெபேக்கா மீது அன்பு வைத்திருந்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்து மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து நான்கு, மேலும் பத்தொன்பது, அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து எட்டு, மேலும் அறுபத்தி இரண்டிலிருந்து அறுபத்தி ஏழு வரை. அந்நாட்களில் சாரா நூற்றி இருபத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தார். சாராவின் வயது இதுவே. கானான் நாட்டிலுள்ள எபிரோன் என்ற கிரியத்து அர்பா நகரில் சாரா இறந்தார். அவருக்காக புலம்பி அழுவதற்காக ஆபிரகாம் சென்றார். பிறகு சடலம் இருந்த இடத்தை விட்டு அவர் எழுந்து இத்தியரிடம் சென்று சொன்னது, நான் உங்களிடையே அந்நியனும் அகதியுமாய் இருக்கிறேன். என் வீட்டில் இறந்தாரை நான் அடக்கம் செய்வதற்கான கல்லறை நிலத்தை உங்களுக்குரிய சொத்திலிருந்து எனக்கு விற்றுவிடுங்கள் என்று கேட்டார். இவ்வாறு மம்ரே அருகில் மக்பேலா நிலத்தின் கல்லறையில் ஆபிரகாம் தன் மனைவி சாராவை அடக்கம் செய்தார். இதுவே கானான் நாட்டில் இருக்கும் எபிரோன். ஆபிரகாம் வயது மிகுந்தவராய் முதுமை அடைந்தார். ஆண்டவர் அவருக்கு அனைத்திலும் ஆசி வழங்கியிருந்தார். ஒரு நாள் அவர் தம் வீட்டின் வேலைக்காரர்களில் மூத்தவரும் தமக்குரிய அனைத்திற்கும் அதிகாரியுமானவரை நோக்கி, உன் கையை என் தொடையின் கீழ் வைத்து விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணையிட்டு சொல், நான் வாழ்ந்து வரும் இக்கானான் நாட்டு பெண்களிடையே என் மகனுக்கு பெண் கொள்ள மாட்டாய் என்றும், என் சொந்த நாட்டிற்கு போய் என் உறவினரிடம் என் மகன் ஈசாக்கிற்கு பெண் கொள்வாய் என்றும் சொல் என்றார். அதற்கு அவர், ஒருவேளை பெண் என்னோடு இந்நாட்டிற்கு வர மறுத்துவிட்டால் தாங்கள் விட்டு வந்த அந்நாட்டிற்கு தங்கள் மகனை கூட்டிக் கொண்டு போகலாமா என்று கேட்டார். அதற்கு ஆபிரகாம், அங்கே என் மகனை ஒரு காலும் கூட்டிக் கொண்டு போகாதே, கவனமாயிரு. என் தந்தை வீட்டினின்றும் நான் பிறந்த நாட்டினின்றும் என்னை அழைத்து வந்து என்னோடு பேசி இந்த நாட்டை உன் வழிமரபினருக்கு தருவேன் என்று ஆணையிட்டு கூறிய அந்த விண்ணுலகின் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் தம் தூதரை அனுப்பி வைப்பார். நீ போய் அங்கே என் மகனுக்கு பெண் கொள். உன்னோடு வர அப்பெண் விரும்பாவிடில் எனக்கு நீ அளித்த வாக்குறுதி நின்று விடுதலை பெறுவாய்.
என் மகனை மட்டும் அங்கே கூட்டிக் கொண்டே போகாதே என்றார். இதற்கிடையில் பெயர் லகாய் ரோயி என்ற இடத்திலிருந்து ஈசாக்கு புறப்பட்டு நெகேபு பகுதியில் வாழ்ந்து வந்தார். மாலையில் வெளியே வயல்புறம் சென்றபோது அவர் கண்களை உயர்த்தி பார்த்தபோது ஒட்டகங்கள் வருவதைக் கண்டார். ரெபேக்காவும் கண்களை உயர்த்தி ஈசாக்கை பார்த்தார். உடனே அவர் ஒட்டகத்தை விட்டு இறங்கினார். அவர் அந்த வேலைக்காரரிடம், வயலில் நம்மை சந்திக்க வந்து கொண்டிருக்கும் அவர் யார் என்று கேட்டார். அவ்வேலைக்காரரும், அவர்தாம் என் தலைவர் என்றார். உடனே ரெபெக்கா தன் முக்காட்டை எடுத்து தம்மை மூடிக்கொண்டார். அப்பொழுது அவ்வேலைக்காரர் ஈசாக்கிடம் தாம் செய்தது அனைத்தையும் பற்றி கூறினார். ஈசாக்கு தம் தாயார் சாராவின் கூடாரத்துக்குள் ரெபேக்காவை அழைத்து சென்று மணந்து கொண்டார். அவரும் ஈசாவுக்கு மனைவியானார். அவர் ரெபேக்கா மீது அன்பு வைத்திருந்தார். இவ்வாறு தம் தாயின் மறைவுக்கு பிறகு ஈசாக்கு ஆறுதல் அடைந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி ஆறு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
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 ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரின் வலிமை மிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர் தம் புகழை யாரால் விளம்பக்கூடும்?
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி ஒன்பதாம் பிரிவிலே ஒன்பதாவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியிலே அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டிலே பந்தியிலே அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள் பாவிகள் பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர்.
இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்களது போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடனே, நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகின்றேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என் பாவங்கள் அகல்வதாக. நாம் கேட்ட இறைவாக்கு இன்றைக்கு நம்மீது எந்த அளவுக்கு இரக்கமும் அன்பும் நிறைந்தவராய் இருக்கின்றார் என்பதை மிக அற்புதமாக எடுத்துச் சொல்லுகிறது. மிக உறுதிப்பட ஆண்டவருடைய வாக்கு அழகாக சொல்லுகிறது. நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன், பாவிகளையே நான் அழைக்க வந்தேன் என்று கூறுகின்றார். நாம் நம்பி ஏற்று விசுவசிக்கின்ற நம்முடைய கடவுள் மாந்தர்களைப் போல அல்ல, மாறாக அவர்களை விட மிக பெரியவராய் அவர் இருக்கின்றார். எனவே அவர் நோயுற்றவர்களை சந்திக்கின்றார், பாவிகளை அவர் அழைக்கின்றார். இரக்கத்தோடு அவர் மிக அற்புதமாக பாவிகளை அரவணைத்துக் கொள்ளுகின்றார். இந்த நிலைப்பாடு அந்த மனிதர்களை சிந்திக்கச் செய்வதோடு தங்களை திருத்திக் கொள்ளவும் செய்கிறது என்பதுதான் உண்மை. எந்த சூழ்நிலையிலும் தவறு செய்கின்ற பலவீனமான பாவியாயிருக்கின்ற மனிதர்களை விட்டொழித்து எப்படியும் இவர்கள் போகட்டும் என்று சொல்லுவது என்பது அந்த மனிதர்களை ஒருபோதும் மனம் மாறச் செய்யாது. மாறாக நாம் அவர்களை அன்பு செய்கிறோம், அவர்களும் இந்த சமுதாயத்திலே ஒரு அங்கமே என்கின்ற அந்த உணர்வை அவர்களுக்கு ஊட்டுகின்ற பொழுது எந்த மனிதனும் தன் வாழ்விலே சிந்திக்க தொடங்குவான், திருந்தவும் தொடங்குவான். அதுவே ஒரு புது வாழ்வுக்கு அவனை இட்டுச் செல்லும். இந்த சிந்தனையோடு இத்தகைய ஒரு நல்ல மனநிலையை இந்த நல்ல அற்புதமான நாளிலே நாம் சுதந்திரித்துக் கொள்ள விளைவோம். ஆமென்.